2 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் நமக்கு திக்கணங்கோடு மூவர்புரத்தில் கொஞ்சம் உள்ளாடி, அதாவது கருங்கல் டு திக்கணங்கோடு மெயின் ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் உள்ளாடி கிடக்குது. இங்கே பக்கத்தில் எல்லாமே அப்ரூவல் பிளாட்டெல்லாம் போட்டு விட்ருக்காவ. சுற்றி எல்லாமே வீடுகள் தான். நம்ம இடத்துக்கு போகக்கூடிய ரோடு இதுதான். நம்ம கண்டத்தோட சேர்ந்து வீடுகளெல்லாம் இருக்குது. வழிப்பாதை 12 அடி வழிப்பாதை ரோடு இருக்குது. ரோடு மண் ரோடு தான். இதுதான் இடம், 12 சென்ட் இடம். கொஞ்சம் தென்னுகளெல்லாம் நிற்கிது. தென்னுகளெல்லாம் ஒரு மாதிரி காய்க்கக்கூடிய தென்னுகள். போரெல்லாம் போட்டு வச்சிருக்காவ. இதுதான் அருமையான இடம். ஸ்கொயர் கண்டம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. உங்களுக்கு வீடு போடணும்னு சொன்னால் வடக்கை பார்த்து வீடு போட்டுடலாம். தண்ணிக்கெல்லாம் எந்த பஞ்சமும் கிடையாது. தண்ணியெல்லாம் இருக்குது. போர் போட்டு வச்சுருக்காவ. அருமையான கண்டம். இது வந்து 12 சென்ட்டு. சென்ட்டுக்கு 2.5 லட்சம் ரூபா வச்சு கேட்காவ. இனி இதில் வந்து இதோட தொட்டு அடுத்த கண்டமும் வந்து ஒரு 5 சென்ட் விற்பனைக்கு தான் கிடக்குது. ஆனால் அந்த பில்டிங் தெரியுது. இந்த இடமும் இதுலேயும் ஒரு 5 சென்ட்டு விற்க தான் போட்டிருக்காவ. இது 5 சென்ட்டு. இது வந்து 12 சென்ட்டு. உங்களுக்கு இந்த இடம் நான் நிற்கக்கூடிய இடம், இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து புறம்போக்கு. புறம்போக்கு ஒரு 12-13 அடி வீதியில் புறம்போக்கு இடம் கிடக்குது. அருமையான இடம். தேவை உள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வச்சு கேட்கவே. இது வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு மூவர்புரத்தில்.